Hello friends, good evening, welcome to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன ரெசிபி லஞ்ச் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை தான் எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா 2 புடி அளவு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணியில் போட்டு அலசி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கருவேப்பிலை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம், குழம்பு வைக்க போகிறேன். 2 புடி இருக்குது எடுத்துருக்க அளவு. ஃபஸ்ட்டு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் தனியாக ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் செவுக்கிட்ட வறுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை அதிலே போட்டுக்கலாம். என்ன குழம்பு வைக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை குழம்பு தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு தான் இவ்வளோ கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நல்லா போட்டு வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேஸோட ஹை வந்து தீ வந்து கம்மி பண்ணிடணும். ரொம்ப ஸ்லோவாக கம்மி பண்ணி வச்சுட்டு தான் வறுக்கணும். நல்லா வறுத்துட்டிங்கன்னா வந்து கருவேப்பிலை வந்து கசப்பு தன்மை வந்து எடுத்துக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக செய்யுங்க. கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். எள்ளு உடம்புக்கு நல்லது, எள்ளு போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். எள்ளு ஆட் பண்ணியிருக்கேன். தனியாக, மிளகு, கருவேப்பிலை, எள்ளு எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் நல்லா கொஞ்சம் ஒரு கிறிஸ்பியாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவு வரணும். நல்லா நிதானமாக செய்யணும். ஹையில் வச்சுட்டு கடா கடான்னு செஞ்சிட்டிங்கன்னா வந்து கருவேப்பிலை தீஞ்சிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு செய்யணும். இப்போ அதை வந்து நல்லா நம்ம பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து அதே கடாயில் எண்ணெய் நல்லா ஒரு 2 கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். குழம்பு கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், கொஞ்சமாக வேர்க்கடலை தாளிக்கிறதுக்கு போட்டிருக்கேன். 4 பல் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு இன்னும் கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். இப்போது 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், பெருசாக இருந்தால் ஒன்றே போதும். 2 வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும். வதங்கிறதுல தான் எல்லா டிஷ்ஷுக்குமே வந்து டேஸ்ட் இருக்கும். நிதானமாக வதங்கணும். கையில் வச்சு கடகடன்னு செய்ய வேணாம், லோ ஃப்ளேமில் வச்சு செய்யணும். வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு காமெடி ஒன்று சொல்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பக்கத்து வீட்டில் ஒரு குட்டி பொண்ணு வந்து கேட்டுது, ஆண்டி இந்த மாதிரி வந்து எங்களெல்லாம் எதுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னு வந்து கேட்டுச்சு. நானும் வந்து எது எதோ சொன்னேன். ஆனால் எல்லாமே ஆன்சர் தப்பான். அதுக்கு ஆன்சர் வந்து என்னன்றது லாஸ்ட்டில் சொல்கிறேங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போது அதுக்குள்ளே நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலையை கொட்டிக்கலாம். அதுலேயே உங்களுக்கு வந்து கொர கொரன்னு வேணும்னா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இல்லை நைஸாக வேணும்னாலும் நைஸாக அரைச்சிக்கலாம். நான் கொர கொரன்னு வேணும்ன்ட்டு எடுத்துட்டேன். போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போவும் சொல்கிறேன், கேஸ் வந்து தீ கம்மியாக வச்சு தான் இதுக்கு செய்யணும். அதிகமாக வச்சு செய்யக்கூடாது. எப்போவுமே கருவேப்பிலை கசப்பு வந்துடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு நிதானமாக செய்யுங்க.
ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே கலரி விடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் 3-4 தக்காளிக்கு வந்து கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். நைஸாக அரைக்கல, கொர கொரன்னு தான் அரைச்சிருக்கேன். பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும். இதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் நம்ம அரைச்சி வச்சுருக்க கருவேப்பிலை, மிளகு அதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த பொடி போட்டாச்சு. அடுத்தது தக்காளி போட்டு வதக்கின்னு இருக்கோம். வதங்கட்டும், ஸ்லோலேயே வச்சு வதங்க. அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து காரம்லாம் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் தக்காளி வதங்கட்டும், நம்ம காரம் ஆட் பண்ண போகிறோம். உப்பு காரம்லாம் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு திட்டமாக போட்டுக்கோங்க. கம்மியாகவே போட்டுங்க, பத்தெல்லாம் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சாத்தூள் போட்டிருக்கேன். 3 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள். குழம்பு மிளகாத்தூளே நாங்கள் வந்து அதுலேயும் காரம் ஆட் பண்ணியிருக்கேன். மிளகு, சீரகம், சோம்பு அதெல்லாம் வச்சு அரைக்கிறது குழம்பு மிளகாத்தூள் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த வீடியோ கூட அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணால் போய் பார்க்கறதா இருந்தால் பாருங்கள். இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் அந்த லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். பாருங்கள், மிளகாத்தூள்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கணுமா. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அப்புறமா வதக்கிடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்க போகிறோம். அந்த நெடிலாம் போகணும், அதுக்காக. அப்படியே இன்னும் கொஞ்சம் வதக்குனாக்கா உங்களுக்கு அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கிரேவி மாதிரி வந்துடும். நல்லா கொதித்து சுண்டி திக்காக வரும், எண்ணெய் பிரிஞ்சு வரும், அந்த ஸ்டேஜுக்கு வரும். கொஞ்சம் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பார்த்திங்களா, கொஞ்சம் திக்காயிட்டிருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம், ஒரு எலுமிச்சை பழம் அளவு சைஸ் நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் அதில் ஆட் பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து நல்லா கலக்கிட்டு நம்ம குழம்புக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்க போகிறோம். இப்போ எனக்கு உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு காரம்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் நான் வந்து காரம் கம்மியாக வேணும்னா கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மிளகும் போட்டிருக்கேன். நல்லா அதை கலரிட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணால் குழம்பு இந்த அளவு திக்காக கிரேவியாக கிடைக்கும் நம்மளுக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வரும். பார்க்கும் போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. திக்காக வந்துடுச்சு பார்த்திங்களா, அப்படியே வெண்ணெய் மாதிரி திரண்டு வருது நல்லா. அவ்வளோதாங்க. இந்த குழம்பை நம்ம வந்து அப்படியே விட்டோம்னா நல்லா தொக்கு மாதிரி வரும். பாட்டில் வந்து கருவேப்பிலை தொக்கு மாதிரி நம்ம ஆற வச்சுட்டு பாட்டில் போட்டு வச்சுக்கணும்னா வேணும்னும் போது நம்ம எடுத்து கூட சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி நான் குழம்பாக தான் செஞ்சுருக்கேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்துக்க போகிறேன். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஜோக் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு அந்த பொண்ணு ஆன்சர் என்ன சொல்லிச்சுன்னா, ஸ்கூல் வந்து நம்மக்கிட்ட வராது, நம்ம தான் ஸ்கூலுக்கு போகணுன்னு சொல்லிச்சுங்க. காமெடியாக போச்சு காலையில். நான் இதுக்கு ஆன்சர் ஏதேதோ சொன்னேன், கடைசியில் அந்த குட்டி பொண்ணு எனக்கு இந்த மாதிரி ஆன்சர் சொல்லிட்டு போயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. மொக்க ஜோக்காக இருக்கா?
ஜோக் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொஞ்ச நேரம் ஆறுனதும் உங்களுக்கு குழம்பு வந்து இந்த அளவு திக்னஸ் வந்துடும். சுட சுட சாப்பாட்டில் கருவேப்பிலை குழம்பு கொஞ்சமாக ஊற்றிக்கின்னு கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் பண்ணி வச்சுன்னு அந்த அப்பளத்தை அப்படியே நொறுக்கி பிசைஞ்சு சாப்பிடும் போது அது டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. சுட சுட சாப்பாட்டில் இந்த கருவேப்பிலை வாசனையே வராது. நம்ம அது கூட வேர்க்கடலைலாம் போட்டிருக்கோம்ல, அதை சேர்த்து அரைப்பட்டு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த கருவேப்பிலை வாசனையே வராது. சூப்பராக இருக்கும் குழம்பு, டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.